வணக்கம் மக்களே. காலையில் செடிகளுக்கு கொஞ்சம் உரம் போடுறதுக்காக வந்திருக்கேன் பாருங்கள். பாருங்க, மழை நேரமாக எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உரம் போட்டு கொடுத்தாதான் அவங்களுக்கும் ஊட்டமாக இருக்கும் பற்றியலா. இப்போ மழை கொஞ்சம் மழை தூத்தலாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உரங்கள் போட்டு விடுவோன்னு. இதெல்லாம் கத்தரி இங்கே பாருங்க, கத்தரி ஒரு வாரத்துக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே தான் சாணாங்கி உரம் கொடுத்தேன் பாருங்க. எல்லாம் இனி உரம் எல்லாம் போட்டுக்கிட்டு தான் அடுத்தது மூடுகளை கொஞ்சம் கிளறி கிளறி விடணும். மழை பெய்து மூடெல்லாம் அழகாக நிற்கிறாங்க பாருங்க. செடிகளெல்லாம் நிறைய நாசம் ஆகிட்டு பார்த்துடுங்க. உரங்கள் போட்டுட்டு இப்படி கொஞ்சம் மூடி விடணும். அப்போ தான் முதல்ல இலக்கி வைக்கணும். இலக்கி வச்சுட்டு அடுத்தது உரங்களை போடணும். அடுத்தது இப்படி வந்து மூடி விடணும். எப்படி ஊட்டம் கொடுக்குறோம். மழை பெய்யுதுருக்கு பற்றியெல்லாம் எப்படி. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இன்றைய காலையில் செடிகளுக்கு உரம் போடுதல் தான் வேலை. வணக்கம்.